அனைவருக்கும் வணக்கம். கடல் மல்லை காதலி பாகம் 2 அத்தியாயம் 5. மதுவும் மங்கையும். காபாலிகை தேவசோமை குமாரதேவனை பின்தொடர்ந்து ஓடியதைக் கண்ட சந்திரமாலா செய்வதறியாது திகைத்து நின்றாள். அவள் மனதில் பயம் தோன்றிவிட்டது. கடல் மல்லைக்கு அடுத்த கிராமத்தில் தானும் முத்தம்மாவும் அமைதியாக வாழ்ந்து கொண்டிருந்ததை ஒரு முறை எண்ணிக்கொண்டாள். இதற்காக அந்த கிராமத்தை விட்டு வர வேண்டும். மூதாட்டி முத்தம்மாளை தனியே விட்டுவிட்டு துணிவுடன் வருவதற்கு அவளிடம் அந்த சக்தியை வளர்த்தது யார்? அவள் ஒரு கணம் சிந்தித்தாள். அந்த இரவு நிகழ்ச்சி அவளது மனக்கண் முன்பு நிழலாடியது. தன்னை மிருக வெறியுடன் துரத்தி வந்த பிக்ஷுவிடமிருந்து காப்பாற்றிய குமாரதேவனை எண்ணிக்கொண்டாள். இரவு நேரத்தில் அவனை அப்போது அடையாளம் தெரியவில்லை. அவனது காயத்திற்கு மருந்திட்டு கட்டும்போதும் அவள் மனதில் லேசான நினைவுகள் எழுந்தன. ஆனால் தன்னை காப்பாற்றிய குமாரதேவனை காப்பாளிகர்கள் பலியிட கவர்ந்து சென்று விட்டனர் என்பதை அறிந்து அவனை எப்படி ஏனும் காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணம் தனக்கு எப்படி ஏற்பட்டது என்பதை ஒரு கணம் எண்ணி பார்த்தாள். உடனே அவள் உடல் சிலிர்த்தது. அஜந்தா காடுகளில் சந்தித்து மனதை பறிகொடுத்த ஓவியரும் இந்த வீரரும் ஒருவரா இல்லை வெவ்வேறானவரா என்பதை இனம் புரிந்து கொள்ள அவளால் இயலவில்லை. பசியும் சோர்வும் அவள் கண் எதிரே இருளை தோற்றுவித்தன. அவள் எதிரே உள்ள யாவும் சுழல்வது போல தோன்றின. மறு கணமே மயக்கமுற்று கீழே விழுந்தாள். அவள் கண் விழித்த போது வானில் பால் நிலவு கொட்டி கிடந்தது. பகலில் இருந்த வெயிலின் கொடுமைக்கு நேர்மாறாக குளுமை நிறைந்திருந்தது. சிலு சிலுவென காற்றும் வீசியது. பலவிதமான குரல்களில் செவிப்பறையை கிழிக்கும் வகையில் பாடும் குரல் கேட்டது. பிணங்களிடும் காடுதனில் நடமாடும் எம்பிரானை வணங்கிடுவோம், வாழ்த்திடுவோம், கூத்தாடிடுவோம், நினம் படைப்போம், மதுரசம் படைப்போம், நர்த்தனமாடுவோம் என காப்பாளிகன் ஒருவன் சற்று உரத்த குரலில் பாடி கூத்தாடினான். எல்லோரும் எழுந்து ஆட ஆரம்பித்தார்கள். சந்திரமாலாவுக்கு மயக்கம் முற்றிலுமாக தெளிந்து விட்டது. பெண்ணே, கண் விழித்தாயா என்ற குரல் அவள் அருகே இருந்து கேட்டது. பரபரப்புடன் எழுந்து அமர்ந்தாள். கச்சின் மீது அணியும் மேல் துகிலை காணவில்லை. வெட்கம் அவளை வேதனைப்படுத்தியது. இரு கைகளாலும் மேனியை தழுவி மறைத்து கொண்டாள். அவளது விழிகளில் பயம் பொங்கியது. தான் இருக்கும் சூழ்நிலையை உணர்ந்தாள். ஆனால் அதை வெளியே புலப்படுத்திக் கொள்ளாமல், நீங்கள் யார்? நான் எங்கே இருக்கிறேன் என மெல்ல கேட்டாள். காப்பாளிகன் பரிவுடன் அவளை நோக்கி அவள் கரத்தை மெல்ல தடவ எத்தனித்தான். சீ, தொடாதே, நான் கேட்டதற்கு முதலில் மறுமொழி கூறு என சீறினாள் சந்திரமாலா. சோர்வுற்ற நிலையிலும் பெண்மை சீறியது. அந்த காப்பாளிகன் சிரித்தான். அவன் சிரிப்பொலி கேட்டு கூத்தாடி கொண்டிருந்த காப்பாளிகர்கள் ஆட்டத்தை நிறுத்திவிட்டு அவன் அருகே வந்தனர். சற்று வயதான ஒருவன் கூட்டத்தை விலக்கிக் கொண்டு வந்தான்.
ஏ முட்டாள்களே, அவள் கண் விழித்தவுடன் பழரசமும் உணவும் கொடுக்குமாறு சொன்னேனே, அவளது அங்கத்தை வர்ணிக்கிறீர்களா என கர்ஜித்தான். சிரிப்பொலி உடனே அடங்கியது. இருவர் பரபரப்புடன் ஓடினர். கிண்ணத்தில் பழரசமும் தட்டில் உணவும் வந்தன. சந்திரமாலா வெறுக்கவில்லை, தடுக்கவில்லை. பழரசத்தை பருகினாள். போய்கொண்டிருந்த உயிர் மெல்ல மெல்ல கூட்டிற்குள் நுழைவது போன்ற உணர்ச்சி. சுற்றிலும் இருந்தவர்களை ஒருமுறை சுழலும் விழியால் பார்த்தாள். தட்டில் இருந்த சோற்றை ஒரே மூச்சில் தின்று தீர்த்தாள். உடலில் புது ஜீவன் புகுந்தது. எல்லோரும் விலகுங்கள், தீயை மூட்டுங்கள் என அந்த முதிய காப்பாளிகன் மீண்டும் முழங்கினான். சேனை தலைவனுக்கு கட்டுப்படும் வீரர்கள் போல அனைவரும் விலகி நின்றனர். காபாலிகன் ஒருவன் அந்த முதியவரின் காதில் ஏதோ கூறினான். அவர் திகைப்படைந்தவர் போல அவனை நோக்கி, அப்படியா என்றார். தனக்கு தெரியாத ஒன்றை அவன் கூறிவிட்டது தெரிந்தது அவரது குரலில். ஆமாம் குருதேவா என வாயை பொத்திக் கொண்டு சொன்னான் அந்த இளம் காப்பாளிகன். அவனுக்கு சந்திரமாலாவின் மீது ஒரு கண். அவளது மென்மையான உடலை ஒரு தடவையாவது ஸ்பரிசிக்க வேண்டும் என்ற ஆவல். குருதேவர் சற்று யோசித்தார். சந்திரமாலாவை நிதானமாக நோக்கி, ஏய், நீ யார் என கேட்டார். பார்த்தால் தெரியவில்லையா, நான் ஒரு பெண் என குறும்புத்தனமாக பேசினாள் சந்திரமாலா. காப்பாளிகர்கள் சிரித்தனர். சிரித்தவர்களை விழுங்கி விடுவது போல பார்த்த குருதேவர், அது தெரிகிறது, நீ ஒரு பெண் என உன் அங்க அடையாளங்களை பார்த்தால் தெரிகிறது. உன் பெயர் என்ன என கேட்டார். என்னை பெண் என புரிந்து கொண்டதற்கு மகிழ்ச்சி. ஆண் பெண் என வித்தியாசம் தெரியாதவர்கள் காப்பாளிகர்கள் என நாட்டிலே சொல்வார்கள். ஆனால் நான் நம்பவில்லை. ஆனால் காணாது கண்டவர்கள் போல என்னை உங்கள் சீடர்கள் பார்த்ததிலிருந்தே பெண்ணையே பார்த்திராதவர்களோ என எண்ணிவிட்டேன். நீங்கள் பெண்களை பார்க்காதவர்களும் இல்லையே. உங்கள் கோஷ்டியில் அழகான பெண் ஒருத்தி இருந்தாலே என கூறிவிட்டு நிறுத்தினாள். குருதேவர் உடனே திடுக்கிட்டார். அதை வெளியே புலப்படுத்த விரும்பாமல், ஏய் சத்தியசோமா என கூவினார். உடனே வந்து நின்றான் சத்தியசோமன். சத்தியசோமா, உன் மனைவியை இவளுக்கு தெரிந்திருக்கிறதே என வியப்புடன் கேட்டார். சத்தியசோமன் சந்திரமாலாவின் அருகே வந்து அவளையே உற்று பார்த்து, இவளா? இவள் ஒரு நாட்டியக்காரி என்றான். உனக்கு தெரியுமா என குருதேவர் கேட்டார். இவளை துரத்தி கொண்டு அந்த மொட்டை தலையன் ஓடி வந்தான். இவளை காப்பாற்ற வந்த இளைஞனைத்தான் நாங்கள் பலியிடுவதற்கு தூக்கி வந்தோம் என சத்தியசோமன் கூறவும் குருதேவர் கோபம் நிறைந்த குரலில், ஆமாம், தூக்கி வந்தீர்கள், தப்பியோட விட்டு விட்டீர்கள். அந்த வாலிபன் தப்பி ஓடுவதற்கு உன் மனைவி தேவசுவாமிதான் காரணம். அவளுக்கு அவன் மீது ஆசை வந்துவிட்டது. அதுபோல ஆசை ஏற்பட நீதான் காரணம். அந்த வாலிபன் இன்னும் 2 நாள்களுக்குள் இங்கு வந்தாக வேண்டும். காபாலீஸ்வரருக்கு பலி கொடுத்தாக வேண்டும். அப்போதுதான் நாட்டு பஞ்சம் நீங்கும், மழை பெய்யும். இல்லாவிடில் ஊர் பற்றி எரியும், பூமி வெடிக்கும் என பயங்கரமாக நகைத்தார்.
கூடியிருந்தவர்கள் நடுநடுங்கினர். குருதேவரின் குரல் சந்திரமாலாவுக்கும் சற்றே நடுக்கத்தை ஏற்படுத்தியது. ஏய் நாட்டிய பெண்ணே, நீ எங்கே வந்தாய்? மலைப்பாதையில் மயங்கி கிடக்க யார் காரணம், என்ன காரணம் என கேட்டார். சந்திரமாலா உடனே மறுமொழி எதுவும் கூறவில்லை. சற்று நேரம் யோசித்தாள். கோபமாக பேசுவதா சாந்தமாக பேசுவதா என சிந்தித்தாள். ஏன் மௌனம்? தேவசோமையை நீ எங்காவது பார்த்தாயா என மீண்டும் குருதேவர் கேட்டார். யாரது தேவசோமை என சந்திரமாலா ஏதும் தெரியாதவள் போல கேட்டாள். உடனே குருதேவர் நகைத்தார். கெட்டிக்கார பெண், சற்று முன்பு கூறினாய் எங்கள் கோஷ்டியிலுள்ள ஒரு பெண்ணை தெரியும் என்று சொல்லிவிட்டு குருதேவர் அவளது முகத்தை உற்று நோக்கினார். அவள் பெயர் தேவசோமை என்று யாருக்கு தெரியும்? குருதேவர் சிறிது நேரம் மௌனமாக இருந்தார். அவர் உதடுகள் ஏதோ முணுமுணுத்தன. உடல் ஆடியது. அவர் நெற்றி சுருங்கியது. தனது வலக்கரத்தை உயர்த்தி, நீ பொய் சொல்கிறாய் பெண்ணே, உனக்கு தேவசோமையின் இருப்பிடம் தெரியும், நீ மறைக்கிறாய். என்னிடம் எதையும் மறைக்க முடியாது. மறைத்தால் தொல்லைகள் உனக்கும் வரும் என அழுத்தம் திருத்தமாக சாபமிடுபவர் போல கூறினார். சந்திரமாலா எதற்கும் பயப்படவில்லை. ஆனால் அஞ்சுவது போல நடித்தாள். ஐயோ குருதேவா, என்னை சபித்து விடாதீர்கள் என தேம்பி அழுவது போல பாவனை செய்தாள். குருதேவரின் முகத்தில் ஒளி ஏற்பட்டது. உண்மையை சொல். தேவசோமையை நீ பார்த்தாயா என கேட்டார். ஆம், பார்த்தேன் என பயந்து கூறுபவள் போல பேசினாள். எங்கே பார்த்தாய்? நான் மயங்கி விழுந்த இடத்தில். எங்கே மயக்கமாக விழுந்தேன்? இப்போது எங்கே இருக்கிறேன் எனக்கு தெரியவில்லையே என நடுங்கியவாறு சந்திரமாலா கூறினாள். பயப்படாதே பெண்ணே, உனக்கு ஒன்றும் நேராது. நீ எங்களுக்குள் ஒருத்தியாகி விட்டாய். நீ அனாதை. கடல் மல்லைக்கு சென்று என்ன செய்ய போகிறாய்? உனது நாட்டிய திறமை பிரகாசிக்க நான் உனக்கு உதவுகிறேன். நீ எங்களுடனே இருந்துவிடு என்றார் குருதேவர். உங்களுடனா? உங்களுடன் இருந்து என்ன செய்வது? காப்பாளிகை ஆய்விடு. உனக்கு நன்றாக நடனமாட தெரிகிறது. பரமேஸ்வரன் நடனமாடுவார். அவரது இடப்பாகத்து சக்தியும் நாட்டியமாடுவாள். எந்த பரமேஸ்வரன்? நமது சக்கரவர்த்தியை சொல்கிறீர்களா என சந்திரமாலா கேட்கவும் அனைவரும் கொள்ளென சிரித்து விட்டனர். பாவம் சக்கரவர்த்தி படுத்த படுக்கையாக கிடக்கிறார். அவருக்கு காப்பாளிகர்கள் என்றால் பிடிக்கும். அவரது அருமை புதல்வன் இளவரசன் நரசிம்மன் எப்படி இருக்க போகிறானோ? அது கிடக்கட்டும், நீ நன்றாக நடனமாடுவாயா என குருதேவர் கேட்டார். அந்த குரலில் சற்று குலைவு இருந்தது. ஏதோ ஆடுவேன் என சொல்லும் போது காப்பாளிகன் ஒருவன் இடையில் குறுக்கிட்டு, அவளது நடனத்தையும் அவள் நடிக்கும் மத்த விலாச நாடகத்தையும் பார்த்து பாராட்டாதவர்களே இல்லை என்றான்.
மத்த விலாசமா? மகேந்திரவர்மர் எழுதிய அந்த கோமாளி கூத்தை சொல்கிறாயா? சிவபெருமானை போற்றி புகழும் அந்த நாடகத்தில் எங்களை கேலி செய்திருக்கிறார் அந்த பைத்தியக்கார சக்கரவர்த்தி. மத்த விலாசம் தெரியுமென்றால் காப்பாளிகர்களின் பழக்க வழக்கங்களும் உனக்கு தெரிந்திருக்குமே என கேட்டார் குருதேவர். ஓ, தெரியுமே, மண்டை ஓட்டில் மதுவை சுவைத்து குடிப்பேன் என சந்திரமாலா கூறியவுடன் மறுபடியும் சிரிப்பு ஒலி அனைவரிடமிருந்து எழுந்தது. குருதேவர் பரபரப்புடன், ஏய் சந்திரசூடா, காப்பாளி, பிஞ்சகா, கொண்டு வாருங்கள் மதுக்குடத்தை. சந்திரமாலாவிடம் கிண்ணத்தை கொடுங்கள், மதுவை கொண்டு வாருங்கள், நீங்களும் குடியுங்கள், குடியுங்கள். வானத்திலே வட்டமதி காய்கிறான், நிலவை வீணடிக்காதீர்கள். சந்திரமாலா இப்போது ஆடுவாள், நீங்களும் பாடுங்கள். இந்த பிரபஞ்சம் எனும் சுடுகாட்டில் நர்த்தனமாடும் ஈசன் திரிசூலமும் மண்டை ஓடும் கொண்டு தாண்டவமாடும்போது நமது நடனத்தையும் கண்டு களிப்பானவன். சந்திரமாலா, உனக்கு வேண்டிய மட்டும் மதுவை ஊற்றுகிறேன், நன்றாக குடி, நர்த்தனமாடு, தாம் தூம் என ஆடு. உன் ஆட்டத்திற்கு கை கொடுக்க இளம் காப்பாளிகன் யாராவது வருவான் என அவர் குதூகலத்துடன் கூறினார். மதுக்கிண்ணம் நிறைந்தது. தீ சென்னாக்கிட்டு எரிந்து கொண்டிருந்தது. மத்தளம் முழங்கியது, சல்லிகை முழங்கியது, உடுக்கை ஒலித்தது. சந்திரமாலா மெல்ல எழுந்தாள். அவளது ஒயிலான இடை அசைந்தது. வாழைத்தண்டை போன்ற தொடையும் முழங்காலும் நெளிந்தன. மார்பகம் துள்ளியது. மூங்கில் தோளும் கரங்களும் வளைந்தன. துள்ளலும் சுழற்சியும் கூடியிருந்த காபாலிகர்கள் அனைவரையும் மெய் மறக்கச் செய்தன. கிண்ணங்களில் மது வழிந்தது. சத்தியசோமன் சந்திரமாலாவையே உற்று நோக்கி கொண்டிருந்தான். சிறு இடை துவள்வதையும் செங்கமல கொங்கை சிலிர்ப்பதையும் வெண்பவள அதரங்கள் துடிப்பதையும் கயல் மீன் விழிகள் சுழல்வதையும் பார்க்கும்போது சந்திரமாலா நாட்டியமாடுவதாகவே அவனுக்கு தோன்றவில்லை. சந்திரமாலா தேவசோமையானாள். சத்தியசோமன் துள்ளி எழுந்தான். மதுவில் மயக்கத்தால் அவன் கால்கள் தள்ளாட சந்திரமாலாவை எட்டி தாவி பிடித்தான். சுற்றிலும் இருந்த காப்பாளிகர்கள் கைத்தட்டி குதூகலத்துடன் கோஷமிட்டனர். சந்திரமாலாவின் உடலில் பயத்தால் நடுக்கம் ஏற்பட்டது. அவள் நடுக்கமுற்றாலும் தன் திறமையெல்லாம் செலுத்தி ஆடிக்கொண்டிருந்தாள். சத்தியசோமனால் அவளுடைய ஆட்டத்துக்கு ஈடு கொடுத்து ஆட முடியவில்லை. மது வெறி உச்சிக்கு ஏறியது. தள்ளாடினான், தள்ளாடினான், கீழே விழுந்தான். மது உண்ட அனைவரும் ஒவ்வொருவராக சாய்ந்தனர். குருதேவர் நன்றாக குரட்டை விட்டார். வாத்திய முழக்கங்களும் ஓய்ந்தன. அனைவருமே இருந்த இடத்திலேயே விழுந்து கிடந்தனர். சந்திரமாலா ஒவ்வொருவர் அருகிலும் சென்று பார்த்தாள். தங்கள் சுய நினைவே இல்லாமல் கிடந்தனர். அருகே இருந்த சூலாயுதத்தை எடுத்துக்கொண்டு சந்திரமாலா அங்கே இருந்து ஓடினாள். அவள் உடலில் புத்துணர்ச்சி பரவியது. கையிலே ஆயுதம், உள்ளத்திலே தைரியம். சந்திரமாலா அங்கிருந்து தப்பி ஓடிய சிறிது நேரம் கழித்து தேவசோமை அங்கே வந்தாள். அவள் தோளில் ஓவியன் குமாரதேவன் மயங்கிய நிலையில் கிடந்தான்.
மீண்டும் நாளைய அத்தியாயத்தில் சந்திக்கலாம். நன்றி. சுத்தமா வாசிக்கவே முடியல நண்பர்களே. வாசிக்க ஆரம்பிச்சாலே இருமல் தொலைச்சு எடுக்குது. ஏதோ இந்த குரலை வச்சு வாசிச்சிருக்கேன், பாத்துக்கோங்க. ஒரு அத்தியாயம் மட்டும்தான் போட முடிஞ்சது.